நெசவாளர் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன். எங்கள் அப்பாலாம் வந்து நெசவு தொழில் செய்கிறவங்க. கிராமப்புறத்திலே நான் வந்து அங்கேயே கிராமப்புறத்திலே படித்து பிறகு பட்டப்படிப்பு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் படித்து முடித்துவிட்டு பிறகு அரசியலில் வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அரசியல் என்பது சாதாரண விஷயம் இல்லை. என்னென்ன இடையூறுகள் வருகிறதோ அந்த இடையூறுகள் எல்லாம் சந்தித்து அதையெல்லாம் வெற்றி பெற்று இன்றைக்கு இந்த நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதுக்கு வந்ததுக்கு காரணம் புரட்சி தலைவி அம்மாவும் ஒரு காரணம். அப்போ தான் முதல் முதலாக வந்து இலவச வேட்டி சேலையில் காட்டன் நூலோட பாலிஸ்டர் நூலை வந்து புதிய ப்ரொடக்ஷனை சேரீயை உருவாக்கி அம்மா கிட்ட காமிச்சோம். இப்படி வந்து கல்லூரி மாணவர்கள் கட்டக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமாக நீங்கள் வந்து இந்த வேட்டி சேலையை உற்பத்தி செஞ்சுருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய நெஞ்சார பாராட்டுகளை சொன்னாங்க. சொல்லும்போது எங்களுக்கு அதுவே வந்து மெய்மறந்து போய் நாங்கள் நின்னோம்.
Maayam studios நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது களம் நிகழ்ச்சியில அதிமுக கட்சியின் முன்னாள் கைத்தறித்துறை அமைச்சரும் இந்நாள் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளருமான திரு சோமசுந்தரம் ஐயா அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரை என் களம் நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கம்மா.
தேர்தலை குறித்து அதிமுகவின் களப்பணிகள்லாம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
தேர்தலை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும், கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் OPS அவருடைய இரு பெரும் தலைவர்களும் இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கியிருக்கிறார்கள். வேகமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பிரச்சாரம் இன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது.
சரி, வரப்போகிற இந்த சட்டப்பேரவை தேர்தலில் நீங்கள் இந்த காஞ்சிபுரம் தொகுதியில் நிற்க இருக்கிறீங்களா?
தலைமை யாரை சொல்லுகிறதோ, தலைமை எந்த இடத்தில் நிற்க சொல்லுகிறார்களோ தலைமை உத்தரவை கேட்டு நடக்கக்கூடியவர்கள்.
சரி, இந்த கொரோனா காலகட்டம் தொடங்கி இப்போ வரைக்கும் எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம், அதாவது பாதுகாப்பு நடவடிக்கையும் சரி, இல்லை நோய் தடுப்பு நடவடிக்கைகளும் சரி, எந்த அளவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முன்னெடுத்து நடத்தி இருக்கிறீங்க?
இந்த கொரோனா காலத்தை பொறுத்தவரை எத்தனையோ முதலமைச்சர்கள் தமிழகத்தில் இருந்திருக்காங்க. எங்கள் இதயம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது சுனாமி வந்தது. சுனாமியை வந்து முதலமைச்சர் அருமையாக கையாண்டாங்க அந்த காலத்தில். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை கொரோனா என்ற வைரஸ் நோய் இன்றைக்கு இந்த உலகத்தையே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தன்னுடைய உயிரை கூட பார்க்காமல் நாட்டு மக்களுடைய உயிர் முக்கியம் என்று சொல்லி இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அந்தந்த மாவட்டத்திலே ஆய்வு கூட்டங்களை நடத்தி இந்த கொரோனா வைரஸை தடுத்து இருக்கிற ஒரு விளைவு தான் இன்றைக்கி பாரத பிரதமரே முதலமைச்சரை பாராட்டுகின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கி தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கு.
சரி, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி தான் தமிழகத்தில் நடந்துட்டுருக்கு அப்படின்னும் பொழுது இப்போ வந்து வர்ற வழியிலலாம் வந்து மக்களால் பார்க்க முடியுது, ஸ்டாலின் தான் வரப்போகிறாரு, நல்லாட்சி தரப்போகிறாரு, அந்த மாதிரியான விளம்பர பலகைகள்லாம் எங்களால் பார்க்க முடியுது. அதை பற்றிய உங்களது விமர்சனம் என்னவா இருக்கும்?
திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் அங்கங்கே வந்து ஒரு போர்டு ஒன்று வைத்திருக்காங்க. அது அவங்க வச்ச போர்டு இல்லை. இன்றைக்கி அவங்கள வந்து இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் என்னுடைய ஏற்பாட்டில் செய்யப்பட்ட அந்த விளம்பர போர்டு. அந்த போர்டில் பற்றி எங்களுக்கெல்லாம் எந்த கவலையும் இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அவை அனைத்தையும் செய்திருக்கிறார் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆகையால் இந்த தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் முதலமைச்சருக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. இரட்டை இலை சின்னத்தில் தான் வாக்களிப்பாங்க. ஒரு மகத்தான வெற்றியை இந்த முறை முதலமைச்சருக்கு தமிழக மக்கள் தருவார்கள்.
மக்கள்லாம் வந்து அதிமுக பக்கம்தான் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கூட விவசாயிகள்லாம் வந்து இன்றளவும் கூட வேளாண் சட்டங்களுக்கு எதிராக இன்றளவும் தமிழகத்து விவசாயிகள் கூட போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு விவசாயியாக எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து இந்த வேளாண் சட்டத்தை எதிர்க்கிறாரா, இல்லை பாஜகவோட கைகோர்த்து இந்த வேளாண் சட்டத்தை ஆதரிக்கிறாரா?
இந்த வேளாண் சட்டத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார், பத்திரிகை வாயிலாக சொல்லியிருக்கிறார், தொலைக்காட்சி வாயிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமையும் அதே போல் முதலமைச்சருடைய கருத்தையும் இன்றைக்கு வந்து அவர் வந்து டிவி தொலைக்காட்சி வாயிலாக இந்த மக்களுக்கு வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை மக்களுக்கு, விவசாய மக்களுக்கு என்னென்ன தேவையோ அவை அனைத்தையும் இன்றைக்கு முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு விவசாயிகள் வாங்கிய கடனை 12,110 கோடி ரூபாயை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு இன்றைக்கி விவசாயிகளின் நலன் கருதி தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு.
அது மட்டுமல்ல, உங்களுக்கு இன்னொரு தகவலையும் நான் சொல்லி ஆகணும். கடந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் 14 மணி நேரம் 16 மணி நேரம் மின்வெட்டு தமிழகத்தில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் எங்களுடைய இதய புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது எடுத்த நடவடிக்கையினுடைய காரணமாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மின்வெட்டு இல்லாத ஒரு மாநிலமாக இன்றைக்கி உருவாக்கி இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, கடந்த வாரம் முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே விவசாயிகளுக்காக மும்முனை மின்சாரம் 3 ஃபேஸ் கரண்ட் 24 மணி நேரமும் வழங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார். இதை விட வேறு என்ன வேணும்?
எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கான வாழ்வியலில் வந்து ஒரு தனித்தனி துறையை தேர்ந்தெடுப்பாங்க. நீங்கள் அரசியலை, மக்கள் நல பணியை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன?
நான் சிறு வயதிலேருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரினுடைய விசுவாசி. புரட்சி தலைவருக்கு பின்னால் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய உண்மை தொண்டனாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரை நான் வந்து சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் படிக்கின்ற பொழுது அன்றைய தினம் நம்முடைய முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கல்லூரி சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் ஒரு பேரவை துவக்க விழாவுக்கு வருகின்ற போது அவர்களை பார்த்து அன்றைக்கு அவர்கள் பேசுகின்ற அந்த பேச்சை பார்த்து நாங்கள் எல்லாம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஃபேனாக மாறிட்டோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கி வரைக்கும் புரட்சி தலைவி அம்மாவை நாங்கள் தெய்வமாக வணங்கிட்டு இருக்கிறோம். அவங்கள ஒரு ரோல் மாடலாக வச்சுட்டு இன்றைக்கி வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணி, புரட்சி தலைவி எப்படி வந்து மக்களுக்கு வந்து பல்வேறு திட்டங்களை ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து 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 மக்களுக்கு கொடுத்தார்களோ அதே போல் இன்றைக்கு அம்மாவினுடைய வழியில் வந்த நாங்களும் வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பணியை நாங்கள் இன்றைக்கி செய்துட்ருக்கிறோம்.
சசிகலா அவர்களுடைய தேர்தல் பரப்புரை அதிமுகவில் எந்தவித பின்னடைவை ஏற்படுத்தும் நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்களுக்கு பொறுத்தவரை இந்த தேர்தலில் நாங்கள் மக்களை நம்பி இருக்கிறோம். வேறு யாரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம்தான். வேறு யாரும் எங்களுக்கு எதிரி கிடையாது. அது மட்டுமல்ல, இன்றைக்கி வந்து மக்களுக்கு நாங்கள் செய்திருக்கக்கூடிய திட்டங்கள், மக்களுக்கு என்னென்ன சாதனைகளை செய்திருக்கோமோ அதை மக்களிடத்தில் எடுத்து சொல்லி நாங்கள் வாக்குகளை சேகரிப்போம், மகத்தான வெற்றி பெறுவோம். எங்களுக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம்தான்.
தினகரன் தரப்புல வந்து அதிமுகவில் நிறைய ஸ்லீப்பர் செல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி எத்தனை ஸ்லீப்பர் செல் தான் இருக்கிறாங்க சார்?
எந்த சிலிப்பர் செல்லும் இங்கே கிடையாதுன்னு எங்கள் அமைச்சருங்க நம்முடைய தலைமையே சொல்லியிருக்கு. எந்த சிலிப்பர் செல்லும் கிடையாது. இன்றைக்கி கட்சி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார், இந்த இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் OPS அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்து சென்று கொண்டிருக்கிறோம்.
அம்மா இல்லாத முதல் தேர்தல் இது அதிமுகவுக்கு. இது அதிமுக எந்த வகையில் சந்திக்கும்?
அம்மா இல்லாத தேர்தல், இந்த தேர்தல் எங்களுக்கு ரொம்ப வருத்தம்தான்.
அம்மா இருந்திருந்தாங்கன்னா எங்களுக்கு வந்து எந்த கவலையும் இல்லை. அம்மா ஒருவருக்கு மக்கள் வந்து அம்மாவுடைய ஃபேஸ் வேல்யூவே எப்போவுமே வந்து மக்களிடத்தில் அதிகம். பட் இருந்தாலும் இன்றைக்கி அம்மாவுடைய ஆட்சி செய்திருக்கக்கூடிய திட்டங்களை, சாதனைகளை மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்லி மகத்தான வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிவகையை எங்களுடைய இயக்கத்தினுடைய கடகோடி தொண்டர்கள் முதல் செய்ய காத்துட்ருக்காங்க.
இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய தேர்தல் பரப்புரைகள் எந்த அளவில் இருக்குது?
காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி, ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதி, காஞ்சிபுரம் சட்டமன்ற 3 சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கி இருக்குது காஞ்சிபுரம் மாவட்டம். இதில் முதல் கட்டமாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர், ஏழைகளினுடைய தோழனாக விளங்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கி 3 தொகுதிகளும் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்திருக்கிறார். அந்த தேர்தல் பிரச்சாரத்திலே வந்து லட்சோப லட்சம் மக்கள் கலந்து கொண்டு முதலமைச்சருடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்று அவருடைய ஸ்பீச்செல்லாம் இன்றைக்கி வந்து மக்கள் கேட்டிருக்கிறாங்க. ரொம்ப ஆரவாரமாக முதலமைச்சரை நீங்கள் தான் தொடர்ந்து முதலமைச்சராக வர வேண்டும்ன்ற மக்களுடைய வெளிப்பாடு நாங்கள் வந்து கண்கூடாக பார்த்துருக்குறோம். ஆக முதலமைச்சருடைய முதல் டூர் முடிஞ்சு தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சிருக்கு. அடுத்த கட்ட பிரச்சாரம் இனிமேல் துவங்க இருக்கிறது.
இந்த அரசியல் பயணத்தில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள்லாம் என்ன?
அரசியல் பயணத்தில் எவ்வளோ சவால்களை நாங்கள் சந்திச்சிட்ருக்கிறோம். எந்த சவாலாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி பீடு நடைபோடக்கூடிய பக்குவத்தை, ஒரு ஆற்றலை என் தாய் புரட்சி தலைவி அம்மா எங்களுக்கு கொடுத்துருக்கிறாங்க. அதனால் எந்த சவாலாக இருந்தாலும் அந்த சவாலைகள்லாம் நாங்கள் தகர்த்து எறிந்து விட்டு எங்களுடைய இலக்கை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருப்போம்.
முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களோடு உங்களுடைய மறக்க முடியாத ஞாபகங்கள் ஒரு சில எங்களோடு பகிர்ந்துக்கோங்க.
எவ்வளவோ சொல்லலாம். புரட்சி தலைவி அம்மா வந்து ஒரு பல்கலைக்கழகம். எவ்வளவோ வந்து பலமுறை எங்களுக்கு வந்து ஆலோசனைகளை வந்து வழங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து நான் வந்து கைத்தறித்துறை அமைச்சராக பொறுப்பு ஏற்ற பின்பு முதலமைச்சர் அம்மா வந்து இலவச வேட்டி சேலை திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திர தின விழா உரையில் பேசும்போது சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு அப்புறம் எங்களை அழைச்சிட்டு பேசுகிறாங்க. பேசும்போது நாங்கள் உடனடியாக அதை ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு வேகமாக நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். ஏற்பாடு பண்ணும்போது ஒரு முறை வந்து அதை ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணும்போது இந்த துணியெல்லாம் வந்து ஏழைகளுக்கு கொடுக்குறோம், நல்ல துணியாக கொடுக்கணும், இந்தமாரி காட்டனை வந்து நீங்கள் பண்ணுறீங்க, இது வந்து சிங்க் ஆகுதுன்ற மாரி மக்கள் வந்து குறை சொல்கிறாங்க நம்ம இயக்கத்து மேலே. ஆகையால் இது வேறு எதுவாவது மாற்ற முடியுமா பாருங்கன்னு ஒரு அறிவுரை சொல்கிறாங்க. அறிவுரை சொன்ன பிறகு நாங்கள் வந்து அப்போ தான் முதல் முதலாக வந்து இலவச வேட்டி சேலையில் காட்டன் நூலோட பாலிஸ்டர் நூலை வந்து ஜாயின் பண்ணி ஒரு புதிய ப்ரொடக்ஷனை சேரீயை உருவாக்கி அம்மா கிட்ட காமிச்சோம். காமிச்ச உடனே அம்மா வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இதே போல் வந்து நம்ம கொடுத்துருந்தா நம்ம அதிமுகவுக்கு ஒரு கெட்ட பேரே வராதே, அந்த அளவுக்கு மிக அற்புதமாக இருக்குதேன்னு சொல்லிவிட்டு அந்த வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அது வந்து ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு மக்களுக்கு அதை நாங்கள் கொடுத்த பிறகு அந்த சேலையை எல்லாமே நம்ம கல்லூரி மாணவர்கள் கட்டி வந்து கல்லூரிக்கு கட்டி வந்தாங்க பாருங்கள். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அம்மா பார்வைக்கு போன உடனே எங்களெல்லாம் அழைத்து ரொம்ப பாராட்டினாங்க. இப்படி வந்து கல்லூரி மாணவர்கள் கட்டக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமாக நீங்கள் வந்து இந்த வேட்டி சேலையை உற்பத்தி செஞ்சுருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து எங்களுடைய நெஞ்சார பாராட்டுகளை சொன்னாங்க. சொல்லும்போது எங்களுக்கு அதுவே வந்து மெய்மறந்து போய் நாங்கள் நின்னோம். ஒரு புரட்சித்தலைவர் அம்மா கிட்ட ஒரு பாராட்டு வாங்குந்த எங்கள் வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒன்று.
முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மக்களுக்கு வந்து பல்வேறு நலத்திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தி இன்றளவும் கூட மிக சிறப்பான முறையில் அது நடந்துட்டுருக்கு. அப்படி அவங்க வகுத்து இன்னைக்கு மக்களுக்கு கொடுத்த திட்டங்களில் உங்களுக்கு எந்த திட்டம் சிறந்த திட்டமாக, அதாவது உங்கள் மனதை கவர்ந்த திட்டமாக எந்த திட்டம் இருந்தது?
புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் கொடுத்த திட்டம் எல்லாமே நல்ல திட்டம்தான். இருந்தாலும் நீங்கள் கேட்பதற்காக வந்து நான் சொல்லணும்னு சொன்னால் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் ரொம்ப அற்புதமான திட்டம். இது ஏன்னா கிராமப்புறத்தில் இன்றைக்கு கூட ஏழைகள் வந்து தன்னுடைய மகளுக்கு திருமணம்னு சொன்னால் வெறும் மஞ்சள் கயிறில், ஒரு மஞ்சள் கயிறில் மஞ்சளை கட்டி தான் தாலி கட்டுறாங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இன்றைக்கு வந்து 4 கிராம் தங்கத்தை வந்து தாலிக்கு தங்கம் திட்டத்துக்கு கொண்டு வந்தாங்க. அது மட்டுமல்ல, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் படிக்கணுன்ற ஒரு உணர்வு அவங்களுக்கு வரணும்னு சொல்லி தான் +2 படிக்கின்ற பெண்களுக்கு 25,000 ரூபாயும், பட்டதாரி பெண்களுக்கு 50,000 ரூபாய், அதுலேயே வந்து 2 கேட்டகரி ஆக்கி பெண்களை வந்து கல்வியில் வந்து அவங்க ஊக்கப்படுத்தணுன்ற எண்ணத்தோடு அவங்களுக்கு தாலிக்கு தங்கம் திட்டத்தோடு இந்த ரூபாயும் கொடுத்ததுனால இன்றைக்கி கிராமப்புறங்களில் பெண்கள் வந்து படித்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஆகையால் அந்த திட்டம் எங்களுக்கு ரொம்ப பிடித்த திட்டம்.
படிச்சுட்டு இன்னைக்கு வந்து அரசியலில் தான் வரணும் அப்படின்னு நிறைய இளம் தலைமுறையினர்லாம் துடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அதிமுகவில் எந்த அளவுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுது?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இயக்கம். உதாரணத்துக்கு நானே படித்துவிட்டு இளைஞராக 32 வயசில் சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சரானேன் 2001. அப்போது எனக்கு வயசு 32. அப்போ தான் அந்த சட்டமன்றத்திலே யங்ஸ்டராக நான் தான் உள்ளே நுழைஞ்சு அமைச்சராக ஆனேன். அதே போல் இன்றைக்கி வந்து அதிமுகவில் தான் இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்பை நாங்கள் எங்களுடைய கழகம் கொடுக்குது. அந்த முறையில் வந்து இளைஞர்கள் வந்து அதனால் வந்து அது வேகமாக இன்றைக்கி நம்ம இயக்கத்துக்கு அதிமுகவுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்திலேருந்து தான் இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆக உங்களுடைய சிறு வயதிலிருந்து இப்போ நீங்கள் அரசியலில் இந்த ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா, இதை பற்றி ஒரு சுருக்கமாக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
குறிப்பாக நெசவாளர் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன். எங்கள் அப்பாலாம் வந்து நெசவு தொழில் செய்கிறவங்க. கிராமப்புறத்திலே நான் வந்து அங்கேயே கிராமப்புறத்திலே படித்து பிறகு பட்டப்படிப்பு சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் படித்து முடித்துவிட்டு பிறகு அரசியலில் வந்து இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அரசியல் என்பது சாதாரண விஷயம் இல்லை. பல்வேறு எதிர்ப்புகள், பல்வேறு மேடு பள்ளங்களை எல்லாம் தாண்டி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. பல்வேறு சோதனைகளை பல்வேறு வகையிலே இருக்க என்னென்ன இடையூறுகள் வருகிறதோ அந்த இடையூறுகள் எல்லாம் சந்தித்து அதையெல்லாம் வெற்றி பெற்று இன்றைக்கு இந்த நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதுக்கு வந்ததுக்கு காரணம் புரட்சி தலைவி அம்மாவும் ஒரு காரணம். புரட்சி தலைவி அம்மாவை பொறுத்தவரை தன்னுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும், அதே போல் நல்ல வழியில் போக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவங்க. அதனால் அந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய பட்டறையிலே வளர்ந்த மாணவர்களாக நாங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து எங்களை பொறுத்தவரை இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் புரட்சி தலைவி அம்மா.
எதுக்காக திரும்பவும் மக்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்படி அதிமுக வந்தால் மக்கள் நல பணியை திரும்ப எந்த அளவுக்கு சிறப்பான முறையில் எடுத்துகிட்டு போக முடியும்?
உங்களுக்கே தெரியும், தமிழகத்தில் இன்றைக்கு கட்ட பஞ்சாயத்து இல்லை, ரவுடிசம் இல்லை, ஜாதி கலவரம் இல்லை, மத கலவரம் இல்லை, குறிப்பாக மின்வெட்டே இல்லை. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம். அதிமுக ஆட்சி வருவதற்கு பல்வேறு பணிகளை நாங்கள் இப்போது உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இவையெல்லாம் கடந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். குறிப்பாக ஒரு 4 மாத காலத்திற்கு முன்பாக திமுகவுடைய குண்டர்கள் ஒரு ஹோட்டலில் போய் பிரியாணி, ஓசி பிரியாணி சாப்பிட்டு எப்படி அடித்தாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அந்த நிலைமை திருப்பும் தமிழகத்துக்கு வேண்டுமா? அடுத்து இன்றைக்கி வந்து திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் எங்கே போனாலும் ஒரு பொய் பிரச்சாரத்தை சொல்லிகிட்ருக்கிறார். நீட்டு தேர்வை ரத்து செய்வோம், காவேரி பிரச்சனைக்கு முட்டுப்புள்ளி வைப்போம், இப்படி வந்து பல்வேறு பிரச்சனைகளை அடுக்கிட்டே போகிறார். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா திமுக தான்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கி அத்தனை பிரச்சனை இருக்கும். முல்லை பெரியார் அணையில் இருந்து காவேரி பிரச்சனையில இருந்து இன்றைக்கி காவேரி டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய பிரச்சனையில் இருந்து அத்தனை பிரச்சனைக்கும் அவர்கள் மத்தியிலே ஆளுகின்ற போது அவருடைய ஆதரவோடு தான் அத்தனை திட்டத்துக்கும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்க வந்து இப்பொழுது வந்து இந்த திட்டத்தெல்லாம் நாங்கள் திருப்பியும் ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்வோன்னு சொல்கிறதுல எந்த விதத்தில் நியாயம் இருக்குது? ஆக அப்படிப்பட்டவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. மக்களுக்கு உண்மையாக நல்லது செய்யக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தான் மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால தான் நாங்கள் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரணும், மக்கள் வாக்களிக்கணும்னு நாங்கள் மக்களிடத்தில் கேட்குறோம்.
இன்றைய உங்களின் அரசியலின் அடிப்படை தேவை நாளை நம் மக்களின் மகத்தான சேவையாக உருவெடுக்க மாயம் ஸ்டுடியோ சார்பாக மனமார் வாழ்த்துகிறோம் சார். உங்களோட பொன்னான நேரத்தை இவ்வளோ நேரம் எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா, நன்றி, வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோட இதே களம் நிகழ்ச்சியில் இன்னொரு நாள் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.